ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திடீர்னு வந்து ஒரு புயல் வருது. இவங்க கரையிலேருந்து நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இருக்காங்க. அந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு அடி அலைகள் வந்து வருது. இப்போ இந்த சின்ன போட்னால அதை வந்து தாங்க முடியலை. அப்போ போட்டில் இருக்கிறது எல்லாம் நனைஞ்சு போகுது. வழக்கமாக இவங்க போ போட்டு போகும்போது என்ன செய்வாங்கன்னா ஜிபிஎஸ் ட்ராக்கர் எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த ரேடியோவில் தொடர்பு கொள்வாங்க இல்லையா, வாக்கி டாக்கி மாதிரி, அதை எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
அந்த ரேடியோவில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சார்ஜ் இருக்குது.
ம்.
அதன் பிறகு வந்து ஜிபிஎஸ் வந்து இருக்குது. ஜிபிஎஸ் எல்லாம் அந்த புயலில் வந்து படகு மாட்டினதில் வந்து நனைஞ்சு போச்சு. அது வந்து வாட்டர் ப்ரூஃப் கிடையாது, நனைஞ்சு போச்சுன்னா வேலை செய்யாது.
ம்.
கடைசியாக ஒரு ரேடியோவில் வந்து கரைகளில் இருக்க கரையில் இருக்கக்கூடிய உள்ளூர் மீனவர்களுக்கு என்ன மெசேஜ் அனுப்புகிறாருன்னு சொன்னால், நாங்கள் புயல் தாக்கப்பட்டு தொலைந்து விட்டோம், உதவி தேவை.
ம்.
இதுதான் அவர் வந்து அனுப்பின கடைசி மெசேஜ்.
லாஸ்ட் அனுப்பின மெசேஜ்.
அதுக்கு பிறகு வந்து கடை அந்த படகு வந்து கடல் நீரோட்டத்தில் வந்து இழுத்து செல்லப்படுது. எங்கே நோக்கி போகிறோம் அப்படின்றதே அவங்களுக்கு வந்து தெரியலை.